பெர்னீஸ் கோர்டன் திறமையான நடிகை தாஜி பி ஹென்சனின் தாயார், அவரது வாழ்க்கையின் முழுவதும் அன்பு, ஆதரவு மற்றும் ஊக்குவிப்பாளராக இருந்துள்ளார். பெர்னீஸ் தனது அந்தரங்கத்தை பெருமையுடன் பாதுகாத்து வருகிறார். எனினும் தாஜியின் வழியில் அவரது பங்களிப்பு மறுக்க முடியாதது. அவரது முன்னாள் கணவரிடமிருந்த உடல் ரீதியான வன்முறைக்குப் பிறகு பெர்னீஸ் தாஜியை தனியாராக வளர்த்துள்ளார். அவரது பலவீனத்தையும் மீள்தலையும் கண்கூடுதலாக கற்றுத்தந்தார். வெற்றி பெற எப்போதும் கைவிடாதிருப்பதன் முக்கியத்துவத்தை பெர்னீஸ் அவரது செயல்களின் மூலம் தாஜியில் பதிந்துள்ளார். வுட்வார்டு அண்ட் லிரா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கார்ப்பரேட் மேலாளராக பணிபுரிவதில் அவர் காட்டிய அர்ப்பணிப்பு மற்றும் உழைப்பின் மாதிரியே தாஜியை வலுவூட்டியது. பெர்னீஸின் சிறப்புமிக்க நடத்தை மற்றும் நேர்மை தாஜியின் கூச்சாராட்டெரி மற்றும் ஆசையை உருவாக்கியது. பெர்னீஸ் தனிமையை விரும்பினாலும் தாஜியின் வெற்றியில் அவரது பங்கு மிகப்பெரியது. அவர் அளித்த அன்பு, தியாகங்கள் மற்றும் மதிப்பு கோட்பாடுகள் தொடர்ந்து தாஜியின் வாழ்க்கையையும் திரையுலக பயணத்தையும் வடிவமைக்கின்றன. பெர்னீஸ் பின்னணியில் உள்ள ஹீரோ தாஜியின் கனவுகளுக்கு அமைதியாக ஆதரவளிக்கிறார். தாஜி அவ்வப்போது பெர்னீஸுக்கு தனது நன்றிகளை பகிர்ந்து கொள்கிறார்.